அண்மை செய்தியை பார்க்கிறோம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிக்கியுள்ள திமுக நிர்வாகிகள் என்று annamalai குறிப்பிட்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், annamalai தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கு?
வணக்கம் ராஜலட்சுமி. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கில் சிக்கியிருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் அருள், கலை, சீனிவாசன் மற்றும் சதீஷ் என்ன மூன்று நபர்கள் அமைச்சர் ஆவடி நாசருடன் எடுக்கப்பட்ட புகைப்படத்தை இணையதளத்தில் அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு முதலமைச்சர் எப்போது வாய் திறப்பார் என்று கேள்விக்குறியுடன் இதனுடைய தொடக்கத்தினை தொடங்கியிருக்கிறார் annamalai. குறிப்பாக மாலைய தினத்தில் இந்த என்கவுண்டர் செய்திருக்கக்கூடிய விவகாரத்தில் அதற்கும் அவர் பதில் கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய நிலையில் கொலை செய்ததாக சரணடைந்த ஒருவர் எப்படி தப்பிக்க முயற்சி வரும் என்பது சந்தேகத்தை எழுப்பியிருப்பதாகவும், ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் திமுகவினர் மூன்று பேர் சந்தேகப்பட்டு இருப்பதால் ஏதோ ஒரு உண்மையை மறைக்க முயற்சிகள் நடப்பது போல தெரிகிறது என்றும் annamalai இதற்கு முன்பே தெரிவித்திருந்தார். குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங்கினுடைய கொலை வழக்கில் சரியான திசையில் திசையில் வழக்கு செல்கிறதா என்ற கேள்வி என்பது எழுகிறது என்றும் தெரிவித்திருந்தார். குறிப்பாக திருவேங்கடம் என்பவர் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து காவல்துறை உயர் அதிகாரிகள் முறையாக விசாரிக்க வேண்டும் என்றும், ஆம்ஸ்ட்ராங்கினுடைய பட படுகொலை என்பது விசாரணை நியாயமாகவும் துரிதமாகவும் நடக்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துவதாக இதற்கு முன்பே தெரிவித்திருந்தார். தற்போது ஆவடி நாசருடன் எடுக்கப்பட்ட மூன்று நபர்களின் புகைப்படங்களை பதிவிட்டு, குறிப்பாக அவர்களுடைய பெயரினை பதிவிட்டு திமுக நிர்வாகிகள் இதன் இந்த வழக்கில் வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்றும், முதலமைச்சர் இதற்கான பதிலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்றும், எப்போது அவர் வாய் திறப்பார் என்றும் கேள்வியினை எழுப்பியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ராஜ ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.